Makkal Nirubar viewers அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சார், நேரு கே என் நேரு அமைச்சராக இருக்கார். அவருடைய இலாக்காவில் அவர் எட்நூற்றி எண்பத்தெட்டு கோடி பணம் வந்து வேலை வாங்கி தர்றதாக கையூட்டு பெற்றார் அப்படின்ற குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டு கண்டுபிடிச்சது வந்து அமலாக்கத்துறை. அமலாக்கத்துறை வந்து அவருக்கு இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி நேராக கோர்ட்டுக்கு போயிருக்கலாம். அதை விட்டுட்டு நேராக தமிழ்நாடு டிஜிபி கிட்டே எடுத்துன்னு போய் கொடுத்துருக்காங்க. இது தப்பு, இது தப்புன்னு சொல்லிட்டு மக்கள் பேசுகிறாங்க. அதனால தான் நான் Makkal Nirubar மூலியமாக நான் உங்கள்கிட்ட இந்த தகவல் தெரிவிக்கிறேன். ரெண்டாவது வந்து இதே மாதிரி நம்ம செந்தில் பாலாஜி மேலே பணம் கையாடல் பண்ணார், லஞ்சம் வாங்கினார், வேலை வாய்ப்பு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு தொழிலாளர்கிட்ட, பஸ்ஸு தொழிலாளர்கிட்ட லஞ்சம் வாங்கினாருன்னு சொல்லிட்டு அவர் அவர் மேலே குற்றச்சாட்டு. இதே அமலாக்கத்துறை தான் போட்டுச்சு. இந்த அமலாக்கத்துறை நேராக சென்னை தமிழ் மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் வந்து வழக்கு போட்டு அவருக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாங்க. சுப்ரீம் கோர்ட்டு கூட போனாங்க, சுப்ரீம் கோர்ட்டு கூட தண்டனை உறுதிப்படுத்தினாங்க. இப்போ ஜாமீனில் இருக்கார் இவர். இந்த வகையில் இந்த அமலாக்கத்துறை ஏன் நம்ம டிஜிபி கிட்டே கொடுத்தாருன்றதே ஒன்றும் புரியல. இது வந்து கேள்விக்குறியாகவே இருக்குது எல்லாருக்கும். இவங்களே நடவடிக்கை இருக்கு எடுத்திருக்கலாமே, ஏன் அவர்கிட்ட கொடுத்தாங்க அப்படின்றது சந்தேகம் வருது. திருடன் கையிலேயே சாவி கொடுத்தா மாதிரி இருக்குது. கவர்மெண்ட்டு திமுக கவர்மெண்ட்டு திமுக கவர்மெண்ட்டில் நடந்த ஊழல் திமுக கவர்மெண்ட்டே விசாரிக்கலாமா அப்படின்ட்டு மக்கள் கேட்குறாங்க. அந்த மக்கள் கேட்குறதுனால தான் மக்கள் சார்பாக நான் வந்து இங்கே கேட்குறேன் சார். ரெண்டாவது, இதே மாதிரி அமலாக்கத்துறையில் பல வழக்குகள் தீர்ப்புகள் வந்து நடவடிக்கை எடுக்காமல் இருக்காங்க. இந்த நடவடிக்கையில் ஒன்று, டிடிவி தினகரன் அவர் வந்து கோர்ட்டு மூலிமா இன்சால்வென்சி, என் பேரில் சொத்து கால்லாம் சொத்து கூட கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இன்சால்வென்சி சர்டிஃபிகேட் வாங்கினவர் அவர் நீதிமன்றத்தில். அப்பேற்பட்டவருக்கு லண்டனில் கோடிக்கணக்கான சொத்து இருக்குது, பெரிய ஹோட்டல் இருக்குதுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி அதை வந்து வழக்காக போட்டு அவர் முப்பத்தி மூணு கோடி ரூபாய் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை வழக்கு போட்டு நீதிமன்றம், மெட்ராஸ் உயர் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தது. அந்த தீர்ப்பில் இந்த டிடி தினகரன் பல லட்சங்கள் பல கோடிகள் செலவு பண்ணி அப்பீலுக்கு போனார் சுப்ரீம் கோர்ட்டுக்கு. அந்த சுப்ரீம் கோர்ட்டில் சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதி டிடி தினகரன் வழக்கில் நீ மொத்தம் பணத்தை கட்டு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அந்த தீர்ப்பு வந்துடுச்சு. அந்த தீர்ப்பு வந்த தீர்ப்பை இன்னும் நடைமுறைப்படுத்தாமல் வச்சிருக்காங்க. காரணம் என்ன? எனக்கு தயவு செய்து மக்கள் சார்பாக Makkal Nirubar இந்த சேனல் மூலியமாக நான் வந்து மாண்புமிகு மோடிஜி, இந்திய பிரதமர் மோடிஜி அவர்களையும் நம்ம நம்ம உள்துறை செயலாளர் அமைச்சர் அமித்ஷாஜி அவர்களையும், மேடம் மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் மேடம் அவர்களையும், நம்ம ராஜ்நாத் சிங் மாண்புமிகு அவர் அவர்களையும் நான் பணிவோடு கேட்குறேன் சார். ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றீங்க? என் கேள்வி அதான். நான் கேட்கல, மக்கள் கேட்குறாங்க. இந்த மக்கள் கேட்கறதுனால இந்த Makkal Nirubar ஊடகத்தின் மூலியமாக உங்களுக்கு நான் இந்த கேள்வியை வைக்கிறேன் சார். எனக்கு இதுக்கு பதில் சொல்லுங்க. மக்கள் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. எப்போ எடுக்க போறீங்க டிடி தினகரன் மேலே இந்த நடவடிக்கை எப்போ எடுக்க போறீங்க? இது யார் யார் எடுக்க வேணாம்னு சொன்னாங்களா? எங்களுக்கு பல மக்களுக்கு பல சந்தேகங்கள் இருக்குது. இந்த சந்தேகங்கள் எல்லாம் நீங்கள் முற்றுப்புள்ளி வையுங்க சார். முதல்ல வந்து சசிகலா அம்மா வந்து கட்சிக்கு சம்மந்தம் இல்லாதவங்க. சசிகலா வந்து எந்த வகையிலையும் அதிமுகவுக்கு சம்மந்தமே இல்லை. அந்த அம்மா என்ன கொடி கட்டினாங்களா, தோரணம் கட்டினாங்களா, மேடையில் பேசினாங்களா, மேடை போட்டாங்களா, போஸ்டர் ஓட்டினாங்களா? என்னமோ ஜெயலலிதா அம்மா கிட்ட நீங்கள் வந்து பணிவிடை செஞ்ச அந்த பணிவிடை கூட நானும் தலைமை கழகத்தில் இருந்த துரை துரையரசன் துரை என்கின்ற துரையரசனும் தண்டபாணியும் இந்த அம்மா பார்சன் காம்ப்ளெக்ஸில் வேலை செய்யும் போது ஒரு சின்ன பே கவரில் ஜெயலலிதா அம்மாவனுடைய அட்ரஸ் எழுதி சாயந்தரம் அஞ்சு மணிக்கு நீங்கள் இந்த அட்ரஸுக்கு போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் நம்பரெல்லாம் எழுதி துரை கொடுத்தாரு. அப்போ நான் துரையோடு நானும் போயிருந்தேன். பார்சன் காம்ப்ளெக்ஸில் வீடியோ கடை வச்சுட்டு இருக்கும்போப்போ சசிகலாவுடைய நிலைமை அது. இன்னைக்கு பல கோடிகளுக்கு சொந்தக்காரியாக வந்த நீ எப்படி வந்த? உன் பூர்வீகம் என்ன? நீ எப்படி அதிமுகன்னு சொல்ல முடியும்? உனக்கும் அதிமுகவுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? எங்க கூட இருக்கவங்க ஆரம்ப காலத்துல இருந்து இருக்காங்க, பல பெண்கள் இருக்காங்க, மாவட்டம் மாவட்டமா இருக்காங்க, ஜெயிலுக்கு போனவங்க இருக்காங்க, வளர்மதி அம்மா இருக்காங்க, இப்போ மூத்த பெண், அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்காங்க. ஆகையால உனக்கும் அதிமுகவுக்கு சம்பந்தம் இல்லை, நீ போக வேண்டியதுதான். கீழ்ப்பாக்கத்தில் இப்போ ஒன்னே ஒன்று சொல்கிறேன் சார், சென்னை பத்தில் இருக்குது கீழ்ப்பாக்கம். அந்த கீழ்ப்பாக்கத்தில் யாராவது உள்ளே போய் பார்த்தாங்கன்னா அங்கே உள்ள அந்த அந்த மனநிலை சரியில்லாதவங்களை நீங்கள் பேட்டி எடுத்தீங்கன்னா அடுத்தது நான் தான் முதலமைச்சர்ன்றான். மேடைக்குமே அவன் ஒவ்வொரு அறையிலையும் இருக்கவங்க நான் தாங்க முதலமைச்சர், நான் தாங்க முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிக்கினே இருக்கேன். அதை மாதிரி தான் இந்த அம்மா சொல்லிக்கினே இருக்குது. இந்த அம்மாவுக்கு முதலமைச்சருக்கும் சம்மந்தமே இல்லை, கட்சிக்கும் சம்மந்தம் இல்லை. இது விடுங்க.
அடுத்தது டிடி தினகரனுக்கும் இந்த கட்சிக்கு என்ன சம்பந்தம் சார்? டிடிவி தினகரன் யாரு? உன்னுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல உன்னுடைய வருமானம் என்ன? நீ என்ன கொள்ளையடிச்ச ஜெயலலிதா அம்மா பேரை வச்சு நீங்க உங்க மன்னார்குடி மாப்பியாங்க அத்தனை பேரும் கொள்ளடிச்சிங்க. இதே டிடி தினகரனை நான் நீக்கல சார், ஜெயலலிதா அம்மா தான் நீக்கினாங்க. ஒட்டு உறவு கிடையாது, துரோகின்னு பட்டத்தோட வெளியே அமிச்சாங்க உன்னை, மறுபடியும் சேர்க்கல. அதை மனசுல வச்சு நீ பேசு டிடிவி தினகரன் உனக்கு சொல்லி. ஆனால் அதே நேரத்தில் ஓபிஎஸ் அவர் ஒரு பெரிய மண் குதிரை சார். அவரை மாதிரி ஒரு சுயநலவாதி இந்த இந்தியாவில் எவனுமே இருக்க மாட்டான் அரசியலில் சார். நான் எழுபத்தி ரெண்டுலேருந்து நான் கட்சிக்காக நான் வந்து அறுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுலேருந்து எம்ஜிஆர் உடைய ரசிகன். அதுக்கு அடுத்தது எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம், புரட்சி தலைவர் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தொண்டனாக இருந்தேன். அவர் மறைஞ்சதுக்கு அப்புறம் விசுவாசியா இருக்கிறேன், கட்சிக்கு விசுவாசியா இருக்கேன், என் தலைவனுக்கு விசுவாசியா இருக்கிறேன், என் கண் கண்ட தெய்வம் மக்கள் திலகம் புரட்சி தலைவர் அவர்களுக்கு விசுவாசியா இருக்கிறேன். இன்னைக்கு நான் பக்தனா இருக்கிறேன், நான் சந்தோஷப்படுறேன், என் குடும்பம் சந்தோஷப்படுது. என்ன மாதிரி உலகம் எல்லாமே எம்ஜிஆர் மன்றத்துக்காரங்க பறந்து இருக்கிறாங்க, ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு நாட்டிலையும் இருக்காங்க. அவங்க ஒரு காலமும் எம்ஜிஆர் விட்டு எங்கேயுமே போக மாட்டாங்க. இதுதான் சத்தியம், நான் சொல்றது சத்தியமான வார்த்தைகள். இந்த நிலையில ஓபிஎஸ் வந்து அவர் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் நான் சொல்ல வேண்டியதே இல்லை. முதல் முதல்ல சசிகலா அம்மா மேலே மரணத்தில் மர்மம் இருக்குதுன்னு சொன்னது இதே ஓபிஎஸ் தான். ஏ சசிகலாவை வந்து கட்சி விட்டு நீக்கிறது இதே ஓபிஎஸ் தான். புரிஞ்சுங்களா? இவர்கிட்ட மந்திரி பதவி பிடுங்குறாங்க அப்படின்றதுக்காக சார் இது எல்லாமே இதெல்லாம் தீய சக்திகள் அப்படின்னு தலைவர் புரட்சி தலைவர் வந்து அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேயே சொல்லிட்டாரு. தீய சக்தி, குடும்ப ஆட்சி, குடும்ப கட்சி ஆகி போச்சு திமுக அப்படின்னு அன்னைக்கே சொல்லிட்டாரு. அதே மாதிரி இந்த டிடி தினகரனும் இந்த சசிகலாவும் இந்த ஓ பன்னீர்செல்வமும் இவங்க எல்லாருமே ஒன்றா இணைஞ்சி தீய சக்திகளாக செயல்படுறாங்க. ஒன்று, இதில் புதுசாக ஒருத்தர் சேர்ந்திருக்காரு. அவர் தான் யாருன்னு கேட்டால் sengottaiyan. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து புரட்சி தலைவர் கூட இருந்தவர் தான். நான் ஒத்துக்கிறேன். அதுக்காக கட்சியினுடைய கட்டுப்பாடை மீறி இருக்கிற நீ யார் அங்கே போய் டெல்லியில் போய் பார்க்கறதுக்கு? உன்னை கட்சியிலேருந்து நினைக்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வத்து காரில் பயணம் பண்ற, உனக்கும் க நீ உளவு பார்க்குற, கட்சியை வந்து சந்தேகப்படுத்துற, நீ வந்து ஒவ்வொரு செயலும் செய்ய உன் முகமே சரியில்லை. மற்றவங்க முகம் எல்லாம் தெளிவாக இருக்குது, உன் முகம் கருத்துட்டு இருக்குது. போய் கண்ணாடியில் போய் பார். செங்கோட்டையனுக்கு நான் சொல்கிறது, நானும் சமீபத்தில் இருபத்தி மூணாம் தேதி இருபத்தி நாலாம் தேதி இந்த மாதம்தான், போன மாதம், இன்னைக்கு ரெண்டாம் தேதி ஒன்றாம் தேதி அந்த நான் வந்து பவானி, நான் வந்து பண்ணாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு கோபி வழியாக நான் வந்தேன். வரும்போப்போ பஸ்ஸில் வர்றவங்க என் கூட பேசினாங்க சில பேர். பஸ்ஸில் வரும்போப்போ பேசும்போப்போ செங்கோட்டையனுக்கு நல்ல பேர் இருந்தது சார். இந்த ஊரில் எந்த சாவு வந்ததுன்னாலும் எந்த நல்லது கெட்டது இருந்தாலும் உடனே வந்து கலந்துக்குவார் அவர், நல்ல பேர் இருந்தது. இப்போ கட்சிக்கு துரோகம் செஞ்சதுனால அவர் பேர் டேமேஜ் ஆகி போச்சு சார், அவர் அடுத்தது கெலிக்க மாட்டார் சார் அப்படின்ட்டு யாரோ எனக்கு தெரியாத ஆள் பக்கத்து சீட்டில் உட்கார்ந்து நின்று ஒரு ஆள் சொல்லின்னு இருக்காரு. இது நிலைமை. இன்னொரு உண்மையான சமாச்சாரம் சொல்கிறேன் சார். இன்னைக்கு செங்கோட்டையனுடைய பேட்டியெல்லாம் கேட்டேன். எப்பேற்பட்ட துரோகம் பண்ணியிருக்காருன்றது நான் உங்களுக்கு சுட்டி காட்டணும். மக்கள் திலகம் புரட்சித் தலைவர் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து முதல்ல ஆரம்பித்தார். ஆரம்பிக்கும் போப்போ நாலு பேர் இந்த கருணாநிதியுடைய பேச்சை கேட்டு கோவி செழியன், விருதுநகர் சீனிவாசன், காமராஜரை தோக்கடிச்ச சீனிவாசன், அதுக்கு அடுத்தது நம்ம விஐடி விஸ்வநாதன், அதுக்கு அடுத்தது பொற்செல்வின்னு சொல்லிட்டு இந்த நாலு பேர் போய் அதிமுகன்னு பேரில் கட்சி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கோர்ட்டில் சென்னை மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டாங்க. வழக்கு போட்ட நேரத்தில் இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு சுற்றறிக்கை அமைச்சிருக்குது. புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறவங்க இனிமேல் ஆ அனைத்திந்திய லெவலில் இருக்கணும் அந்த கட்சி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுற்றறிக்கையில் வந்தது. இது மக்கள் திலகங்கிட்ட புரட்சித் தலைவர்கிட்ட இந்த காகிதம் வந்தது. நேராக இந்த காகிதத்தையே நேராக கோர்ட்டில் சப்மிட் பண்ணி அதிமுக எடுத்துடுறேன், கூப்பிட மாட்டேன், இனிமேல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பேரை மாற்றி இந்தியா ஃபுல்லாக இருக்கிற மகாராஷ்டிராவில் அதிமுக உறுப்பினர் இருக்கிறான், கேரளாவில் இருக்கிறான், ஆந்திராவில் இருக்கான், கர்நாடகாவில் இருக்கான், தமிழ்நாட்டில் இருக்கிறான். இந்தியா ஃபுல்லாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு செயல்படுது. எடப்பாடியார் தான் கரெக்டான பர்சன். அவர் தான் இந்த கட்சியை கட்டி காக்கிற காவல் தெய்வமாக இருக்கார் அவர். அவரை போய் நீங்கள் போய் ஒரு அற்ப பதவிக்காகவும் ஆள்காட்டித்தனம் பண்ணிக்கிட்டு துரோகம் பண்ணுறீங்கள, துரோகிக்கு தான் நீங்கள். இப்போ புரட்சி தலைவர் நடவடிக்கை எடுத்தார் அவங்க மேலே, கோவை செழியன் மேலேயும் விஐடி விஸ்வநாதன் மேலேயும் விருதுநகர் சீனிவாசன் மேலேயும் எல்லாரும் மேலேயும் கட்சி விட்டு நீக்கிட்டார். அப்போவே மறுபடியும் கட்சியில் சேர்க்கலை. ஆனால் அவங்களுக்கு என்ன உதவி வேணுமோ அந்த க உதவிகளை செஞ்சார் தலைவர். இது வரலாறு. இந்த வரலாறு இந்த செங்கோட்டையனுக்கு தெரியாதா? ஏன் இந்த மாதிரி நடக்கணும்? கட்சிக்கு வந்து நம்ம கெலிக்கணும் அப்படின்றைய நீ சரி ஒன்று ஒன்றுபடணும் ஒன்றுபடணும்னு நான் ஒத்துக்கிறேன். உன்னால வெளியே போனாரு முத்துசாமி, உன்னால தானே திமுக போனாரு. போயிட்டு வா, அவரு ஒன்றா இணைஞ்சிடலாம், நல்லா செயல்படலாம் வாங்க யார் வானானது? உங்களை யாரும் தடுக்கலையே. போனவங்க எல்லாரும் திமுகவுக்கு போனவங்க அத்தனை பேர் இட்டுன்னு வா, மற்ற கட்சிகளுக்கு போனவங்க அத்தனை பேர் இட்டுன்னு வா. நீங்கள் எல்லாம் எல்லா குழுவினரும் ஓபிஎஸ் நீயும் போய் எல்லாரையும் கூட்டி இட்டுன்னு வந்துருங்க. வந்து அதிமுகவில் சேர்ந்துடலாம், சேர்த்துருங்க. என்ன நாடகம் ஆடுறீங்க நீங்கள்? யாருக்கிட்ட? நாங்கள்லாம் தொண்டன், தொண்டனாக இருந்தவங்க. இப்போவும் தொண்டன் தான், இன்னைக்கும் தொண்டன் தான், அன்னைக்கும் தொண்டன் தான், நாளைக்கும் தொண்டன் தான். தொண்டன் என்ற பெருமை புரட்சி தலைவர் எங்களுக்கு கொடுத்தாரு. அந்த புரட்சி தலைவர் கொடுத்த தொப்பி, இந்த கண்ணாடி, இந்த வாட்சி, இதுதான் எங்களுடைய அடையாளம். ரெட்டலை, ரெட்டலையும் எங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு போனார். ரெட்டலையை கெலிக்க வைக்கிறது அதிமுகவினுடைய அடிப்படை அடிமட்ட தொண்டனுடைய கடமை. புரியுதா ஓபிஎஸ்? புரியுதா? சப்போஸ் நீங்க அதிமுகக்கு யாரெல்லாம் எதிர்ப்பா இருந்து நீங்க வேலை செஞ்சீங்களோ உங்க பிறப்பிலேயே சந்தேகம் வரும், தெரிஞ்சு வச்சுக்கிங்க. மக்கள் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்காக அதிமுக கிடையாது. இதுல இஸ்லாமியர் இருக்காங்க, கிறிஸ்டியன் இருக்காங்க, எல்லா இனத்தவர்களும் ஹிந்துஸ் இருக்காங்க அதிமுக. ஆகையால தயவு செய்து உங்க முடிவுகளை மாற்றிக்கிங்க. இதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோளா உங்களுக்கு தெரிவிக்கிறேன். வணக்கம்.